உங்க பக்கத்துல இருக்க கோவில்கள்ல எல்லாத்துலயும் பவித்ரோத்சவம் நடக்கிறது. ஏன் பவித்ரோத்சவம் பண்றா, நாம எதுக்காக அதுல கலந்துக்கணும், பவித்ரோத்சவம்னா என்ன அப்படின்னு பக்தர்களுக்கு புரியாமலே இருக்கு. அதனால இந்த காணொளிய பவித்ரோத்சவம் சம்பந்தமா பக்கத்துல கோவில்ல நடக்கச்சே நாம கலந்துட்டே ஆகணும்ன்ற நிர்பந்தத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த காணொளியை வெளியே விடுறோம். அவசியம் இந்த காணொலியின் மூலமா ஒரு 10 பேர் பவித்ரோத்சவத்துல பெருமாள்கிட்ட கலந்துட்டு பவித்ரோத்சவத்தின் மூலமா பெருமாள்லேருந்து அனுகிரகத்தை வாங்கிட்டாளான்னா ரொம்ப சந்தோஷம். காணொளிக்குள்ள போலாம். சாதாரணமா பவித்ரோத்சவம் அப்படின்றது தட்சிணாயனத்துல ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த 3 மாசத்துல இந்த பவித்ரோத்சவம் அப்படின்ற உற்சவமானது நடக்கிறது. இந்த பவித்ரோத்சவத்துல சாதாரணமா சின்ன சம்ரோஷ்ண அப்படின்றதாவே நீங்க மனசுல எடுத்துக்கலாம். பெருமாள் ஆவாகனம் பண்ணச்சே எந்த எந்த இடத்துல எந்த எந்த தேவதைகளை ஆவாகனம் பண்ணணும்னு ஒரு சதுர மண்டலம் போட்டு அந்த மண்டலத்துல இந்தந்த தேவதைகள் இங்க வரணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு எல்லா விதமான உபச்சாரங்களும் தலிகைகளும் சமர்ப்பிக்கப்பட்டு அதன் மத்தியில பெருமாளை வரவழைச்சு பெருமாளுக்கு குறைஞ்சபட்சம் 3 நாள், 5 நாள், 7 நாள் உபச்சாரங்கள் பண்ணி நீங்க மறுபடியும் இந்த கோவில்லையே இருந்து இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா விதமான அனுகிரகங்களையும் தரணும் அப்படின்றதா பிரார்த்திச்சுக்கிறதுக்கு பேரு தான் பவித்ரோத்சவம். இந்த பவித்ரோத்சவத்தில் விசேஷம் என்னன்னா, பூலோகத்தில் சுத்தமான வஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு. ஒன்று பஞ்சு, இன்னொன்று பட்டு. இது இயற்கையிலேயே சுத்தமாக கிடைக்கிறது தான். அதனால இந்த 2 நாளை செஞ்ச மாலையை பெருமாளுக்கு சமர்ப்பிப்பா. அது சுத்தமானது அப்படின்ற நோக்கத்தில் பண்றவாளும் சுத்தமாக பண்ணி தரணும் அப்படின்ற ஏற்பாட்டின் மூலமாக சுத்தமான இந்த பவித்திரத்தை பெருமாளுக்கு சாத்தி நாங்கள் 3 நாள் பண்ணுறோம், 5 நாள் பண்ணுறோம், 7 நாள் பண்ணுறோன்னு பெருமாள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு மொத நாள் அங்குரார்ப்பணம் பண்ணுவா. இந்த அங்குரார்ப்பணம்ன்றது என்னன்னா, பெருமாள்கிட்ட நாங்கள் உங்களுக்காக இதை இதை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்றது. இந்த அங்குரார்ப்பணத்தை தொடர்ந்து 3 நாள் பெருமாளுக்கு விசேஷமாக ஹோமங்கள் பண்ணி உபச்சாரங்களை பண்ணி பெருமாளுக்கு அதன் மூலமாக தளிகை சமர்ப்பிச்சு பெருமாளை சந்தோஷமாக வச்சுண்டு சம்ரோஷ்ண மாதிரியே கலசங்கள்லாம் ஏற்பாடு பண்ணப்பட்டு அந்த கலசத்திலேருந்து பெருமாளுக்கு புனித ஜலத்தை பெருமாள் மேலே சேர்த்து இந்த உற்சவமானது பவித்ரோத்சவமானது 3ஆம் நாள், 5ஆம் நாள், 7ஆம் நாள் அன்னைக்கு இந்த ஜலத்தை சேர்த்து பூர்ணாகுதி பண்ணுறது அப்படின்னு ஒரு வழக்கத்தை வச்சுட்டு இருக்கா. அந்த மாதிரியா பண்ணச்சே பெருமாள் வந்து புனருத்தாரணம் ஆறேறான். எதுக்காக பெருமாள் புனருத்தாரணம் ஆகணும் அப்படின்னா, பெருமாள் புனருத்தாரணம் ஆகணுன்றது நிர்பந்தம் இல்லை. ஆனா விக்கிரக அச்சாவதாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள்ட அர்ச்சகர்கள் சில சமாச்சாரங்கள்ல பெருமாள் மேல அபசாரப்பட்டுடுறா. அதே மாதிரியா வர பக்தர்கள் பெருமாள்ட சில சமாச்சாரத்துல அபச்சாரப்பட்டுடுறா. அபச்சாரம் அப்படின்னா பெரிசா இல்லை. இன்னைக்கு கார்த்தால பெருமாளுக்கு 7 மணிக்கு விஸ்வரூபம் பண்ணணும், பால் அம்சையணும்னா அர்ச்சகா அன்னைக்கு எங்கேயாவது வெளியில ஹோமத்துக்கு போயிட்டு வந்திருப்பா, இல்லை எங்கேயோ ஏதோ ஒரு காரணத்தினால 7ன்றது 7:10 7:15 ஆகி போச்சுன்னா அது ஆகமம் தப்புன்னு சொல்றது. இன்னைக்கு கார்த்தால பெருமாளுக்கு 7 மணிக்கு நீர் விஸ்வரூபம் பண்ணலைன்னா அது தப்பு. அதே மாதிரியா பக்தர்கள் வரா பெருமாள்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறா, எனக்கு இந்த காரியம் ஆகணும்னு. அந்த காரியம் நிறைவேறிடுறது. பெருமாள்ட நான் வந்து இந்த காரியம் நிறைவேறினா இதை பண்றேன்னு பிரார்த்தனை பண்ணின்னு போறா. ஒன்றும் மறந்து போயிடுறது, இல்லை ஞாபகம் இருந்தாலும் பண்றதுக்கு கூடிய சூழ்நிலை இல்லாமல் ஏற்பட்டு போயிடுறது. அந்த மாதிரியான சூழ்நிலையை இந்த பவித்ரோத்சவத்தின் மூலமா நாம நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் இல்லாம தேவர்கள் மூலமாகவும் இந்த உபச்சாரத்துக்கு இடையூறுகள் ஏற்படுறது. எப்படி ஏற்படுறதுன்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா கிரகணம் வந்துட்டா கோவிலை சாத்தி வச்சுட்றா. கோவிலை அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் பெருமாளுக்கு உண்டான உபச்சாரங்களை மறுபடியும் சமர்ப்பிக்கிறா. அந்த மாதிரியான காலகட்டத்தில் பெருமாளுக்கு 7 மணிக்கு விஸ்வரூபம் ஆகணும்னா 7 மணிக்கு கிரகணம், அதனால நான் கோவில் மூடி வச்சிருக்கேன்னா அதுவும் தப்புன்னு ஆகமம் சொல்றது. இந்த மாதிரியான தப்புகள்லாம் நிறைய இருக்கு. ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்ல போனோம்னா தப்புகள் நடக்காது. இந்த தப்புகளை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்றதுக்காக தான் இந்த பவித்ரோத்சவமானது நடக்கிறது. இந்த பவித்ரோத்சவத்துல அர்ச்சகாலோட கைங்கரியம் என்னன்னா, இந்த 3 நாளும் எந்த விதத்திலையும் பெருமாளுக்கு எந்த விதமான குறைவும் இல்லாம உபச்சாரங்களை சமர்ப்பிக்கிறது. அக்னியின் மூலமா பெருமாளுக்கு உண்டான ஆகுதிகளை சேர்க்கிறது. அப்படி சேர்த்தா விட்டு அதுல இருக்கக்கூடிய சம்பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பால், தயிர், தேனு, வெல்லம், இதுல மிச்சத்தை எடுத்துன்னு போய் பெருமாளுடைய திருமேனியில சேர்க்கறது. அந்த திருமேனியில சேர்த்தா விட்டு பெருமாளை புனருதாரணம் பண்ணி ஆராதனை பண்ணி, நாங்க இந்த இடையூறுகள் இல்லாம உங்களுக்கு திரும்பவும் அடுத்த வருஷம் வரைக்கும் இந்த உபச்சாரத்தை சமர்ப்பிக்கிறோம்னு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அப்படி பண்ணச்சே பக்தர்களும் அதுல சேர்ந்து போயிடுறா. பக்தர்கள் எல்லாரும் அவ வச்சுட்ட கோரிக்கையை நிறைவேறினா விட்டு செய்ய முடியாத செயல்களை இந்த சமாச்சாரத்துல செஞ்சுள்ளான்னு. இந்த பவித்ரோத்சவத்தை முடிஞ்சா விட்டு பிரசாதமா பெருமாளுக்கு சாத்தின பவித்திரங்களை பக்தர்களுக்கு கொடுக்குறா. அந்த பவித்திரம் எதுக்குன்னா, நான் ஒரு அபச்சாரப்பட்டுட்டேன், அந்த அபச்சாரத்திலேருந்து வெளியில வர்றதுக்காக சில பிரார்த்தனைகளை பண்றேன் அப்படின்னு பெருமாள்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை வைக்கும்போது இந்த பவித்திர மாலையை கழுத்துல போட்டுண்டு நாம பண்ணக்கூடிய ஜபமானது 10 மடங்கு அதிக பலனை தர்றது. சாதாரணமா இந்த அபச்சாரம் ஏற்படாம இருந்தாலும் நாம இந்த பவித்திர மாலையை போட்டுக்கிறதன் மூலமா நாம ஜபிக்கக்கூடியதோ இல்லை சொல்லக்கூடிய ஸ்லோகங்களோ இல்லை சொல்லக்கூடிய வேதங்களோ சொல்லக்கூடிய பிரபந்தங்களோ நாம 10 வாட்டி ஜபிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை கொடுக்கறது இந்த பவித்திர மாலை. அதனால பெருமாளுக்கு பவித்திர மாலை சாத்துறதுக்கும் நாம சகாயம் பண்ணணும். அந்த பவித்திர மாலையை வாங்கி வச்சு அதை சுத்தபத்தமா உபயோகப்படுத்தி அதன் மூலமா பலனையும் பெறணும் அப்படின்றத தெரியப்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம சாதாரணமா பெருமாளுக்கு உபச்சாரம் சமர்ப்பிக்கிறது அப்படின்றது 2 விதத்துல இருக்கு.
ஒன்று, நித்தியப்படியில பெருமாளுக்கு ஆராதனையின் முடிவுல தளிகை சமர்ப்பிப்போம். அந்த தளிகையானது பெருமாளுக்கு கண்டருள பண்ணப்படுறது. ஆனா பவித்ரோத்சவத்துல பண்ணக்கூடிய தளிகை சமர்ப்பணமானது அக்னியின் சேர்ப்பதன் மூலமா பெருமாளுடைய நேரடியா போய் சேர்றது. அப்படின்றதுனால இந்த பவித்ரோத்சவத்தின் போது தளிகையை சமர்ப்பிச்சு நமக்குண்டான அன்னதோஷங்களை நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு பெரியவா சொல்லிருக்கா. அதே மாதிரியா பவித்ரோத்சவத்துல திரவியங்கள் சேர்க்கறது உண்டு. அது குறிப்பா பெருமாள் கோவில்ல நடக்கிற பவித்ரோத்சவம்னா குறிப்பா ஆறே ஆறு திரவியம்தான். இந்த 6 திரவியத்தினால பெருமாளுக்கு நம்மளால முடிஞ்ச திரவியத்தை சேர்த்து அதனுடைய பலனை அறுவடை பண்ணிக்கலாம். உதாரணமா சொல்லணும்னா நெல் சமர்ப்பிக்கிறதன் மூலமா நம்ம ஆத்துல அன்னதோஷமே இருக்காது. வெண்கடுகு சமர்ப்பிக்கிறது மூலமா நம்ம ஆத்துல எந்த விதமான திருஷ்டியும் இருக்காது. எள்ளு சமர்ப்பிக்கிறதன் மூலமா நம்ம ஆத்துல பெரிவாளுக்கு நாம முடியாம விட்ட பாகவத கைங்கரியங்கள், உதாரணத்துக்கு சாரதா அமாவாசை தர்ப்பணம், என்னால இன்னைக்கு பண்ண முடியல கிரகண தர்ப்பணம், இந்த மாதிரியான சூழ்நிலைகளை இந்த எள்ளை பவித்ரோத்சவத்தின் மூலம் சேர்க்கிறதுனால அந்த தோஷங்கள்லேருந்து நம்ம நிவர்த்தி ஆகும். இத மாதிரியா விசேஷமா ஆஜ்யம், குறிப்பா ஆஜ்யம் சொல்லல, ஆஜ்யத்தை நெய்யை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதன் மூலமாக ஓம குண்டத்துல எவ்வளோ ஜுவாலை வருதோ அந்த ஜுவாலையின் அளவுக்கு நாம பெருமாளுடைய அனுகிரகத்தை வாங்கி அதன் மூலமா எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். சம்சார பந்தத்துல சந்தோஷம்தான் முக்கியம். அந்த சந்தோஷத்தை இந்த அக்னியானது ஏற்படுத்தி கொடுக்கறது. அதனால ஆஜ்யத்தை வாங்கி சமர்ப்பிக்க வேண்டியது. கோதுமையை கொடுக்கறதுனால சூரியனால ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து விடுபட்டு, அதாவது நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து விடுபட்டு பெருமாண்ட அனுகிரகம் வாங்கி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றதா விசேஷம். ஜலத்தினால பெருமாளுக்கு நடக்கிற திருமஞ்சனத்தினால எல்லா விதமான அப்பழுக்குகளும் பெருமாள் திருமேனியிலிருந்து போறா மாதிரியா அவர் சரீரத்துல நாம பண்ண தப்பையும் சேர்த்து அந்த ஜலமானது இழுத்துன்னு போயிடுறதுனால இதுல வருணனுடைய பங்கும் இருக்கு அப்படின்னு ஆகமம் சொல்லுது. இந்த மாதிரியா எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய இந்த பவித்ரோத்சவத்துல பக்தர்களாக நீங்கள் எல்லாரும் கலந்துண்டு பெருமாளுக்கு அவாவாளால முடிஞ்ச சின்ன சமர்ப்பணைகளை, சரீர கைங்கரியங்களை பண்ணி பவித்ரோத்சவத்தின் மூலமா எல்லா விதமான தோஷங்களும் போய் அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் தோஷம் போய் பக்தர்களுக்கும் இருக்கக்கூடிய தோஷங்கள் போய் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த காணொளியை வெளியிடுறோம்.